தனியார் பள்ளியோட அரசு பள்ளி தாண்டா நல்லா இருக்குன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. சொன்னாங்க கலெக்டர் அவர்கள். எந்தெந்த பள்ளியில் அடிப்படை வசதிகள் என்ன தேவை என்றது உணர்ந்து இந்த அரசு இந்த பழைய கட்டடங்கள்லாம் எம்எல்ஏ சொன்னார், 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி பில்டிங் கட்டுறாங்க, கம்பி இவ்வளவு எல்லாம் கணக்கு சொன்னார். அந்த மாதிரி நீங்கள் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அரசு பள்ளியே ஒரு முன்மாதிரி ஆயிடுச்சு இப்போ. அதனால மாணவ மாணவிகள், நீங்க இந்த அரசு கொடுக்கிற உங்களுக்காக மகத்தான திட்டங்கள் நீங்க இது பயன்படுத்தி நல்லா படிக்கணுன்றது தான் எங்களோட ஆசை. அதனால உங்களுக்கு நிறைய இந்த அரசு மூலியமா உதவிகள் கிடைக்குது. அது நீங்க பயன்படுத்திக்கணும், பயன்படுத்தி நல்லா படிக்கணும். ஒன்னே ஒண்ணு, பெற்றோர் மட்டும் மறக்காதீங்க. அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை படிக்கிறாங்கன்றது தெரியுமா? அது மட்டும் இல்லை, நான் அடிக்கடி ஒண்ணு சொல்லுவேன். நிறைய போன ஜென்மத்தில் யாருன்னா பாவம் பண்ணியிருந்தா அவனுக்கு இந்த மாதிரி மகளுங்களவே பொறுப்பாங்க. நிறைய போன ஜென்மத்தில் யாருன்னா பாவம் பண்ணியிருந்தா அவனுக்கு இந்த மாதிரி மகளுங்களவே பொறுப்பாங்க. யாருன்னா புண்ணியம் பண்ணியிருந்தா அவன் பெண் குழந்தா பொறுப்பான். அந்த பெண்ணுக்கு தாங்க நம் தந்தை தாய் எங்கிருந்தாலும் எங்க போனாலும் ஒரு சின்ன என் பொண்ணு இருக்கு, நல்ல வசதி, நல்ல எனக்கு எனக்கே தெரியாது. என்னை பார்க்கிறவங்களுக்கு அவ தனியா ரூபாய் கொடுக்குறான் மாசம் மாசம்.